உங்களுக்கு நடந்த நிகழ்வை கவனிச்சு பாருங்க. ஒரு சில நாட்கள்ல இது போல நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா நாளும் அப்படி இருப்பீங்களான்னு தெரியாது, அதனால சொல்றேன். நல்ல பசியோடு இருந்த நாள், நல்ல பசி, உணவு இப்போ உடனடியா கிடைக்காதுங்கிற ஒரு சூழல், இந்த பசியினுடைய தாக்கம் கூடுதலாயிட்டே இருக்குது. நேரம் ஆக ஆக உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் குறைஞ்சிட்டு வரும். அதாவது உங்களுடைய உணர்வுகள் குறைஞ்சிட்டு வரும். பார்வை மங்கலாகும், கேட்கறது குறையும், காது அடைச்ச மாதிரியான ஒரு சூழலுக்கு வரும். உங்களால நிக்க முடியாது, நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து உங்களுடைய உணர்வு நிலை மாறிட்டு வரும். இது எதனால நடக்குது? இதுக்கும் உணர்வினும் மனதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பசி என்பது வயிற்று பகுதியில் ஏற்படுகிற சூடு, தாகம் என்பது தொண்டை பகுதியில் வாய்ப்பகுதியில் ஏற்படுகிற சூடு, உடல் சோர்வு என்பது இந்த சூடு உடல் முழுவதும் பரவக்கூடிய போது ஏற்படுகிற வெளிப்பாடு. அதே சூடு நம்முடைய சுவாசத்தோடு கலந்து தலைப்பகுதிக்கு வர்ற போது இந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்து தூங்கணும் அப்படிங்கிற நிலையே நமக்கு உருவாகுது. தூக்கம் அப்படின்னு சொன்னா தலைப்பகுதிக்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை அதிகமாயிடுச்சு அப்படின்னு பொருள். இப்ப அதேதான் இந்த பசிங்கிற அந்த நேரத்திலையும் உருவாகுது. இந்த பசிங்கிறது வயிற்று பகுதியில் ஏற்படுகிற சூடுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சூடு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க தலைப்பகுதிக்கு அது வந்து சேருது. உங்களுடைய சிந்தனைகள் குறையுது. இந்த புலன் வழியாக, அதாவது பார்க்கிற, கேட்கிற, சுவைக்கிற, முகர்ற, தொடுதலை உணர்ந்துக்கிற அந்த தன்மை இருக்கு இல்லையா, அதனுடைய செயல்பாடு குறையுது. புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றோம். இப்ப அதுக்காக வந்து தலைப்பகுதிக்கு நம்ம வந்து அந்த சூடை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த நிலைப்பாடு வந்துரும் அப்படிங்கிறது ஒரு பகுதியில புரிஞ்சிட்டா கூட, அந்த நிலை வர்ற போது நம்ம கொஞ்சம் சூடு அதிகமாயிட்டாலும் தூக்க நிலைக்கு போயிடுவோம். அதாவது உணர்வை இழந்த நிலை, மனம் உறக்கத்துக்கு போயிடும். அப்ப அது வந்து பலனளிக்காது. என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம வயிற்று பகுதியில உருவாகிற அந்த வெப்பநிலையை கம்மி பண்ணி தலைப்பகுதியில ஒரு சிறிய அளவுக்கான வெப்பநிலை உருவாகிற மாதிரியான ஒரு வழிமுறையை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா சிந்திக்கிற செயல் முதல்ல குறைஞ்சிரும். கவனமாக தான் இருப்போம்.
கேட்கறது பாக்குறது இதெல்லாம் அவசியம் நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா சிந்திக்கிற செயல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது குறைஞ்சிரும். அந்த நிலையிலிருந்து உள்ளுக்குள்ளார கவனிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்மளுடைய அந்த மனம் எந்த இடத்துல இருக்குதோ அதை கவனிக்க ஆரம்பிக்கிறோம்னு பொருள் இது. அப்படி கவனிக்க கவனிக்க என்ன ஆகும் அப்படின்னா, இதுவரை வெளியில பரவிட்டு இருந்த அந்த ஆற்றல், அதாவது உணர்வேனும் மனம் உணர்வாக வெளியில போய் அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளை பற்றி அந்த தன்மை என்னவாக இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி பிரதிபலிச்சுட்டு இருந்த அந்த ஆற்றல் இப்போ நமக்குள்ளார குவிய ஆரம்பிக்கும். அப்படி குவியிற போது தன் உணர்வை பெற ஆரம்பிக்கும். அப்படி தன் உணர்வை பெற ஆரம்பிச்சு அந்த தன் உணர்வு முழுமை பெற்றுடுச்சுன்னு வச்சுக்கோமே, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தன் உணர்வு முழுமை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு குருவாக மாறிவிடும். அதாவது எந்த அளவுக்குன்னா, நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு தெளிவு பெறுவதற்காக ஒரு கேள்வி கேட்கறீங்க இல்லையா, அந்த கேள்விக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க விடையளிப்பாங்க. அந்த விடை அந்த கேள்விக்கானதாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனாலும் ஒரு நிறைவு ஏற்பட்டிருக்காது உங்களுக்கு. இது பதில் கொஞ்சம் சரியா இருக்கிற மாதிரிதான் இருக்குது, ஆனாலும் நான் கேட்டதுக்கு இது சரியா இருக்குமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளார ஒண்ணு சொல்லும். நீங்க இன்னும் கொஞ்சம் நிறைவடையலைங்கிறத அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தா வேறொரு வகையில அதுக்கு உதாரணம் சொல்லுவாங்க. தெரியலன்னா அவங்க அவங்க சொன்னதோட இல்லப்பா சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறதும் உண்டு. ஆனாலும் உங்களுக்குள்ள இருந்து என்ன சொல்லும்னா, இல்ல இது நான் கேட்டதுக்கான பதில் எனக்கு என்னவோ இது திருப்தியா இல்ல, நிறைவா இல்ல அப்படிங்கிற அந்த தன்மை உங்களுக்குள்ளார இருந்துகிட்டே இருக்கும். மீண்டும் என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் கேள்வியை மாத்தி அதே நபர்கிட்ட கேட்கலாம், அல்லது அந்த நபர்கிட்ட எப்படி கேட்டாலும் பதில் கிடைக்கல அப்படின்னா வேற யார்கிட்டயாவது கேட்கக்கூடிய சூழலுக்கு போயிடுவீங்க. இப்ப எப்படியோ ஒண்ணு அந்த நிறைவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அது வர வரைக்கும் நீங்க என்ன பண்ண போறது இல்லைன்னா அந்த கேள்வியை நிறுத்த போறது இல்லை. அப்படி நீங்க தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வர்ற போது யாரிடமாவது நிச்சயமாக உங்களுக்கு நிறைவு தர்ற அளவுக்கான ஒரு பதில் கிடைக்கும். இப்ப அந்த பதில் கிடைச்ச உடனே ஒரு உற்சாகம், ஒரு நிம்மதி அந்த நிறைவுல கிடைக்கும். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன், கேள்வி உங்களுடையது, பதில் வந்துட்டு மற்றொருடையது. அந்த பதில ஏத்துக்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது உங்ககிட்ட இருந்தா நடக்குது. எப்ப ஏத்துக்கிறீங்க? சில பேர்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, யாராவது ஒருத்தர் கொஞ்சம் நிறைய தகவல்கள் தெரிஞ்சவர், அவர் நிறைய விஷயங்களை பத்தி, நிறைய நிகழ்வுகளை பத்தி, நிறைய சூழலுக்கு நிறைய விதமான விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு, அல்லது நிறைய பேர் அவர் சொல்றதை கேட்டு நல்லபடியா இருக்கிறதாக சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்களோ அதுல நீங்க நிறைவடைறீங்களோ இல்லையோ அதை ஏத்துக்கிட்டு செயல்படுத்திக்கிட்டு போயிடுவீங்க. செயல்படுத்துகிற போது நீங்க நினைச்ச மாதிரி அது கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கான பலன் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்? மீண்டும் கேள்வி உருவாகும். ஆனா இது வந்து கொஞ்சம் காலகட்டம் தாமதமாகி தான் உங்களுக்கு அது தெளிவை கொடுத்து அனுபவப்படுத்தி நிறைவு பெறுறதுக்கான வாய்ப்பு. ஆனா அதுவே உங்களுக்குள்ளார இருக்கிற அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் இல்ல இது நான் எதிர்பார்த்த பதில் இல்ல, இவர் என்ன நிறைய பேர்கிட்ட சொல்லி நிறைய பேர் இவங்க சொல்றதை கேட்டாலும் நிறைய விஷயங்களுக்கு சொன்னாலும் நான் கேட்டதுக்கான தெளிவு கிடைக்கல, தெளிவு கொடுக்குற அளவுல இல்ல, இது எனக்கான பதில் இல்லை அப்படிங்கிறது உள்ள வந்துருச்சுன்னா நீங்க அதை தேடிட்டே இருப்பீங்க. அடுத்தடுத்து யாரோ ஒருத்தர்கிட்டயோ அல்லது எதன் மூலியமாக ஒரு நிறைவு கிடைக்கும். இந்த நிறைவு கிடைக்கிறது அப்படிங்கிறது நல்லா கவனிச்சு பாருங்களேன். உள்ளுக்குள்ளார இருந்தே உங்களுக்கு ஆமாம் இதுதான் சரி, இதைத்தான் நீ தேடிட்டு இருந்த, இதைத்தான் ஆதங்கப்பட்டு அல்லது ஆர்வப்பட்டு நிறைய பேர்கிட்ட கேட்ட, இப்போ இவங்க சொல்றதுதான் உனக்கு சரியா இருக்குது அப்படின்னு உள்ள இருந்து ஒண்ணு சொல்லுது இல்ல, அந்த உள்ள இருந்து சொல்றதுதாங்க உங்களுக்கான வழிகாட்டுதலுக்கான மனம். உணர்வெனும் மனம்ங்கிற தலைப்புல நான் சொல்லிட்டு இருக்கிற அந்த மனம் அதுதான். அந்த மனதை நீங்க கவனிக்கிறதின் மூலியமாக, அதாவது சிந்தனைகளற்று எண்ணங்களற்று கவனிக்கிறதன் மூலியமாக அதனுடைய வலிமையை கூடுதலாக்கிடுவீங்க. இது முதல் படி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறைநிலையை உணரணும்னா, அருள் உலகம் பயணிக்கணும்னா, தன்னை உணரணும்னா, இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா, இந்த முதல் படியை நீங்க அடையாம வேற எந்த வகையில முயற்சி பண்ணனாலும் உங்களால இந்த நிலையை அடைவதற்கு சாத்தியமே படாது. நீங்க இறுதி வரைக்கும் என்னவாக இருப்பீங்கன்னா, யாரிடமாவது எதையாவது கேள்வி கேட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு அது செயல்முறைப்படுத்தி அதை அனுபவப்படுத்துறதுக்கான செயல்பாட்டுல மட்டும்தான் இருப்பீங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற சூழல்லாம் உங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்துட்டு தனக்கு அனுபவப்பட்டுட்ட மாதிரியே மற்றவர்களுடைய பாடல்களை எடுத்து, அதாவது சித்தர்கள் பாடல்கள்னு இங்க இருக்கு இல்லையா, அது போல இருக்கிறத எடுத்து அதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த தகவல்களை அனுபவப்படுத்தி அந்த நிலையை அடைஞ்சிட்ட மாதிரி இங்க தகவல் கொடுக்கறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இதுல நீங்க என்ன பண்ணிடுவீங்க தெரியுமா? ஒரு 4-5 பேருடைய தகவல்களை நீங்க வந்து பாக்குற நிலையில இருக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். 4-5 பேரும் சொன்னதை எடுத்துக்கிட்டு நீங்க அதுக்கு விடை தேடி அலைவீங்க. ஏன்னா இந்த 4-5 பேரும் ஒரே தகவலை வேற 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 மாதிரி சொல்லி வச்சிருப்பாங்க. 4-5 பேரும் அந்த தகவலுக்கு யாரோடைய பாடல்களையாவது உதாரணமா எடுத்து சொல்லிடுவாங்க. 4-5 பேரும் சொல்றது நல்லதா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனாலும் உங்களுக்கு என்ன ஆகலைன்னா நிறைவு ஏற்படல. இவரு சொல்றதான் சரி, இவரு சொல்றதான் சரி அப்படின்னு 4-5 பேருமே சொல்றாங்க. ஆனாலும் உங்களுக்கு என்னாச்சு, ஒரு நிறைவு வரல. ஏன் இது மாத்தி மாத்தி சொல்லிட்டு இப்படிதான் இருக்குதுன்னு இவர் சொல்லியிருக்காருன்னு 4 பேருமே மாத்தி சொல்றாங்களே அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். அதை செயல்முறைப்படுத்தி பார்க்க மாட்டீங்க. செயல்முறைப்படுத்தி பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்காது. காரணம் என்னன்னா, இந்த உணர்வெனும் மனம் இதுவரை புறத்தில் போய் போய் பழகி இருக்குது. புறத்திலேயே தேட ஆரம்பிக்குது. அகத்துல தேட ஆரம்பிச்சதுன்னு சொன்னா, அதாவது தன்னிடத்திலேயே தேட ஆரம்பிச்சதுன்னு சொன்னா நிச்சயமாக அதற்கு பதில் கிடைக்கும். ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் மறுபடியும் சொல்றேன், எத்தனை பேர் பதில் சொன்னாலும் அந்த பதிலை ஆமோதிப்பதோ, அதாவது ஏற்றுக்கொள்வதோ, மறுப்பதோ, அல்லது அதற்கு வேறு விதமாக கேள்வியை மாற்றி கேட்பதோ உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த மனம்தான். அப்ப அந்த மனதுக்கு சரியான பதில் எதுன்னு தெளிவாகவே தெரிஞ்சிருக்குது. நாம என்ன பண்ணலைன்னா அதுகிட்ட எப்படி கேட்கறது அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, அதை தன்னுடைய உணர்வில் இருக்க வைக்கிறதுக்கான செயலை செய்யல. இப்ப நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மனம் தன்னுடைய உணர்வில் வராம உங்களால முழுமையாக எந்த ஒரு தகவலையும் தெளிவுபடுத்துவதற்கு முடியாது. அதாவது நீங்க தெளிவு பெறுவதற்கே முடியாது. நீங்க தெளிவு பெற்றாதான் மத்தவங்க என்ன நிலையில இருந்து அதை வெளிப்படுத்துறாங்கிற அந்த தகவல் உங்களுக்கு தெளிவாகும். அப்போ முதல்ல நம்ம நம்மளுடைய செயல்பாடுகளை கவனிச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்மளுடைய செயல்பாடு அப்படின்னு சொன்னா நம்மளுடைய உணர்வு தான். இந்த உணர்வு இந்த புலன் வழியாக எதன் மீது ஆர்வம் கொண்டுட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாள் 2 நாள் கவனிக்கலாம், எந்த செயல்பாடுகள் மீது ஆர்வம் காட்டுது அப்படின்னு சொல்லி. எதை தொடர்ந்து தீவிரமாக செயல்படுத்துறதுக்கு அது முயற்சி பண்ணுதோ அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய மொத்தமும் ஆட்டங்கன்றோம். அதாவது இந்த மொத்தமும் ஆட்டங்கன்றோம்னா என்ன சொல்ல வரேன்னா, இதுவரை அறியாமையில் அகங்கார நிலையில இயங்கிட்டு இருந்த அந்த இயக்கம் தொடர்ந்து பழக்கப்பட்டதுனால திரும்ப திரும்ப இதை செஞ்சாகணுங்கிற முயற்சியை அது ஈடுபடுத்துது, அதாவது செயல்படுத்துது.
அதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உடம்புலாம் நடுங்கும், படபடப்பு ஏற்படும், இந்த உடம்பு விட்டே போயிடுவோமோ அப்படிங்கிற அளவுக்குலாம் ஏற்படும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இந்த மது போதைக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்கல்ல, சாராயம் குடிக்கிறவங்க எல்லாம், ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆச்சுன்னா அது குடிக்கலன்னா உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல. அது முழுக்க முழுக்க என்னன்னா பயம், அகங்காரத்தினுடைய பயம் தானே தவிர உடல் பலவீனம் கிடையாது. அது உறுப்புகளுடைய பலவீனம்ங்கிறது அது நீண்ட காலமாக அந்த பழக்கத்துக்கு போனா அது பாதிப்பு ஏற்படும் தான். ஆனா அந்த நடுக்கமோ ஒரு மாதிரி படபடப்போ அதை செய்யாம இருக்கவே முடியாதுங்கிற ஒரு சூழலோ வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்கானது கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இங்க நீங்க செய்யக்கூடிய மொத்த இயக்கமும் உடலை பயன்படுத்தி வேணா இருக்கலாமே தவிர உடம்புக்கானது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கோங்க, இது இந்த உணர்வெனும் மனதிற்கான செயலே. அப்போ மனதை உங்கள் வசப்படுத்துவதற்கு முதல்ல கவனிங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கவனிச்சீங்கனாலே புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா தினசரி நீங்க என்ன பழக்கப்படுத்திருக்கிறீங்களோ அதுதான் வெளிப்படும். இப்ப அந்த நிலையிலிருந்து உள்ளுக்குள்ளார கவனிக்கிறது, இந்த உள்ளுக்குள்ளார கவனிக்கிறது அப்படிங்கிறது அகம். அகம்னா தலையினுடைய மைய பகுதியில கணக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எளிமையா சொல்லணும் அப்படின்னா, எந்த இடத்தை கவனிக்கிற போது உங்களுக்கு மறந்து போனது நினைவுக்கு வர்றதுக்கான சூழல் உருவாகுதோ அந்த இடத்தை கவனிப்பது. இத முயற்சி பண்ற போது நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? உங்களுக்கு இப்ப நினைவில்லாத ஏதோ ஒரு நிகழ்வை பற்றிய சிந்தனைக்கு போங்க. அதாவது அதை நினைச்சு பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனா அந்த நினைவுக்கு போயிடக்கூடாது. நினைக்கிறதுக்காக அப்படி கவனத்தை உள்ளுக்குள்ளார கொண்டு போவீங்க, கண்களை மூடிக்குவீங்க, அந்த நிலை போதுமானது. அதுக்கு அடுத்து அந்த நிகழ்வுக்கு போக வேண்டாம். அதே நிலையில அசைவின்றி உங்க கவனத்தை நிறுத்த ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. தலையினுடைய மையப்பகுதி அப்படின்னு சொல்வது நம்மளுடைய கவனம் எவ்விடத்திற்கு போனா நமக்கு மறந்து போன ஏதோ ஒரு நிகழ்வை பற்றிய ஆலோசனையின் போது அது நமக்கு நினைவுக்கு வருதோ அந்த இடம். முதல்ல தலைக்குள்ளார அப்படி ஒரு கவனம் போகும், அதுக்கப்புறம் தான் நிகழ்வை பத்தி யோசிப்போம். ஸோ அந்த கவனம் போகக்கூடிய இடத்த அந்த நிகழ்வை விட்டுட்டு அந்த இடத்த மட்டும் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கான முயற்சியை செய்கிற போது உணர்வெனும் மனம் உணர்வு பெறும், அதாவது தன்னுணர்வு பெறும். இப்போ இதுவரை நாம பிறருடைய உணர்வை உள்வாங்கி பிரதிபலிச்சு இருக்கிற நபராக இருந்தோம். கவனிங்க, உங்களுக்கு புரியும். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட சந்தோஷமா பேசினா நீங்களும் சந்தோஷமா பேசுவீங்க. யாராவது ஒருத்தர் வருத்தமா பேசினா நீங்களும் வருத்தமா பேசுவீங்க. யாராவது ஒருத்தர் கொஞ்சம் வேகமா கோபமா அப்படி வெளிப்படுத்தினா உடனே நீங்களும் அப்படி ஆயிடுவீங்க. பிரதிபலிச்சுட்டு இருக்கிறீங்க மத்தவங்களோட இணைஞ்சு இணைஞ்சு இணைஞ்சு.
இதை நீங்க கவனிச்சீங்கன்னா இப்போ உங்களுடைய உணர்வு உங்களை கவனிக்குது, உங்க உணர்வு உங்களோடு தொடர்புக்கு வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தன்னை பற்றிய முழுமையான அந்த தகவலை பெறுவதற்கான வாய்ப்பு முதல் படி.